தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் பதினோராம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மற்றுமொரு மோசடி சம்பவம் அம்பலமாகி இருக்கின்றது. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நீண்ட காலமாக தேடப்பட்டு வரும் இஷாரா செவ்வந்தி குறித்து தகவல் வழங்கிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். யாழ் மாநகர சபைக்கு வேட்பாளர்களை நிறுத்துவது சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சி ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் யாழ் வடமராட்சி பகுதியில் ஆசிரியர் ஒருவர் திடீரென உயிரிழந்திருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பட்லந்த படுகொலை சம்பந்தமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிராக மேலும் பல முறைப்பாடுகள் வந்த வண்ணம் உள்ளன. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கேலி சித்திர பகுதியில் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறித்து ஒருவர் ஒரு கருத்தொன்று சொல்கின்றார். என்ன கருத்து என்பதை பார்க்க இருக்கின்றோம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். ரணில் விக்ரமசிங்க அவர்களை கைது செய்ய வேண்டும், அவர் மீது விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என தொடர்ச்சியாக இப்பொழுது கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகின்றன. அவர் சும்மா இருக்க மாட்டாமல் அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு பேட்டியை வழங்கி அதில் நிறைய உண்மைகளை வந்து மூடி மறைக்க வழிகிட்டவர், பூசி மொழுக வழிகிட்டவர். அதில் ஒன்றுதான் வந்து பட்லந்த படுகொலை, அதுக்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லை என்ற மாதிரி சொன்னவர். இப்போ வந்து அதற்கு எதிராக நிறைய அமைப்புகளும் நிறைய தனிநபர்களும் வந்து முறைப்பாடுகள் செய்து கொண்டே இருக்கணும். ஏன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் அந்த பட்லந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கை இல்லைன்னு தான் சொன்னவர். இப்போ பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து சமர்ப்பிக்க சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு நேரடியாகவே நிறைய அமைப்புகள் வந்து வலியுறுத்த ஆரம்பித்துள்ளனவாம். அது மட்டுமல்லாமல் குற்ற புலனாய்வு பிரிவினருக்கும் இது சம்பந்தமான முறைப்பாடுகள் தொடர்ச்சியாக கிடைத்த வண்ணமே உள்ளனவாம். எனவே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மிக விரைவில் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுவார் என எதிர்பார்க்கலாம். யாழ் வடமராட்சி பகுதியில் ஆசிரியர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கின்றார். நேற்று பத்தாம் திகதி இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. நேற்று மாலை வதிரி பகுதியில் இருக்கின்ற அவருடைய வீட்டில் அவர் நின்று கொண்டிருந்த வேளையில் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கின்றார். இவ்வாறு உயிரிழந்த ஆசிரியர் வந்து உடற்பயிற்சி ஆசிரியர் பி டி மாஸ்டர் என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது நெல்லியடி மகா வித்தியாலயத்தில் இவர் ஆசிரியராக பணிபுரிகின்றாராம். இவருடைய பெயர் பாலகிருஷ்ணன் தணிகை வேல். இவருக்கு நாற்பத்தி ஏழு வயதென சொல்லப்படுகின்றது. திடீர் சுகயீனம் காரணமாக இவர் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. வவுனியா மாநகர சபைக்கு போட்டியிடுவதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியினர் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்றார்கள். வவுனியா மாநகர சபைக்கு மட்டுமல்லாமல் வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏனைய பிரதேச சபைகளாகிய வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, அதே போல வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை ஆகிய பிரதேச சபைகளுக்கு போட்டியிடுவதற்குமான கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கிறது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி.
யாழ் மாநகர சபைக்கு யார் யாரை நிறுத்துவது என்பது சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சியினர் ஒரு ஆய்வு கூட்டம் ஒன்றை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த ஆய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்களும், அதே போல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சொலமன் ஸ்ரில் அவர்களும், முன்னாள் யாழ் மாநகர சபையினுடைய மேயராக இருந்த இமானுவேல் அர்னோல்ட் அவர்களும், இவர்கள் உட்பட கட்சியினுடைய ஏனைய சில முக்கிய உறுப்பினர்களும் கலந்து கொண்டு கலந்துரையாடி இருக்கின்றார்கள். யாழ் மாநகர சபைக்கு யார் யாரை நிறுத்துவது, யார் யார் போட்டியிடுவது என்று சொல்லி. எனவே இறுதி முடிவுகள் எதுவும் எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னு சொன்னா வடக்கு கிழக்கில் முக்கியமான தமிழ் கட்சிகள் வந்து சில முக்கியமான இடங்களில் போட்டி போடாமல் விலகப் போகின்றார்கள் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா வேட்பாளர்களை கண்டுபிடிக்க முடியல, வேட்பாளர்களுக்கு வந்து அவ்வளவு தட்டுப்பாடு நிலவுவதாக சொல்லப்படுகின்றது. பொதுமக்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் தேர்தலில் போட்டி போறீங்களான்னு கேட்க பொதுமக்கள் வந்து தலைதறிக்க ஓடினமாம் என்று சொல்லி ஒரு பத்திரிகையில செய்தி ஒன்று பார்த்தேன். ஏன் தலைதறிக்க ஓடினோம் என்று சொன்னா மற்ற தேர்தல்களை விட இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு வந்து கட்டுப்பணம் அதிகம், ஐயாயிரம் ரூபாய் கட்டுப்பணமாம். எனவே அதொன்று கட்டுப்பணம். ரெண்டாவது தேவையில்லாமல் கட்டுப்பணம் செலுத்தணும் முதலாவது, பிறகு போஸ்டர் அடிக்கணும், ஒட்டணும், அதில் மினக்கடணும், அதுக்கு கொஞ்சம் காசை வந்து இன்வெஸ்ட் பண்ணத்தானே வேணும். இன்வெஸ்ட் பண்ணி என்ன ரிட்டர்ன் என்று கேட்டீங்கன்னு சொன்னால் ஒரு ரிட்டர்னும் இல்லை, முந்தி மாதிரி ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே இப்போ வந்து அரசியலுக்குள்ளே வாரதே வேஸ்ட். அதில் வந்து இந்த மாதிரி தேர்தல்களை போட்டி போடுறது அதை விட நட்டம், தேவையில்லாமல் இருக்கிற காசையும் இழக்க வேண்டி வரும்ன்றதுக்காக நிறைய பேர் அதில் ஆர்வமே காட்டுறையில். ஏன்னு சொன்னால் நான் நேற்றைய செய்தியில் சொன்ன மாதிரி முந்தி மாதிரி லஞ்ச ஊழல் எதுவும் செய்ய முடியாது, போட்ட காசை எடுக்க முடியாது. முந்தி என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எலெக்ஷன் வரப்போகுதுன்னு சொன்னால் ஆட்கள் என்ன செய்யறேன்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற தாலி கொடியல் நகைகளை கொண்டு அடைய வைக்கிறது, பிறகு ஆடு மாடுகளை விற்கிறது, காணியை வந்து ஈடு வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது வேலைகளை செய்து காசை திரட்டி தேர்தலை கொண்டு காசை முதலீடு செய்து போஸ்டரெல்லாம் அடிச்சொட்டி தேர்தலை போட்டி போடுறது. ஏன்னு சொல்லுங்க அப்போ தேர்தலில் வெற்றி பெற்றால் அந்த காசை டபுள் ட்ரிபிள் மடங்காக வந்து எடுக்க முடியும், எடுக்க முடியும் தானே. ஆனால் இப்போ வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே யாருக்காவது தேர்தலில் போட்டி போடுற எண்ணம் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுடைய கட்சிகளுடைய தலைவர் மாதிரி இருக்கணும் தானே, அவைக்கு நிறைய சொத்து பத்துக்கள் எல்லாம் இருக்குது. இலங்கைக்குள்ளேயும் இலங்கைக்கு வெளியிலே நிறைய சொத்து பத்துக்கள் வச்சிருக்கணும். எனவே அவைன்ற சொத்துல கேளுங்க கொஞ்சம் தெரிய சொல்லி ஒரு பத்து லட்சத்தை இறக்க சொல்லுங்க உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு, அதுக்கு பிறகு நீங்கள் போட்டி போடுங்க. அதுதான் நல்ல ஐடியாவாக இருக்க முடியும். அடுத்ததாக ஒரு வரி செய்திகள் சில பார்க்க இருக்கின்றோம். ஐந்து முக்கியமான திட்டங்களை வைத்து நாட்டினுடைய கல்வி திட்டத்தை மாற்றியமைக்கப் போவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே போல நுவரெலியா பகுதியில் ஒரு வாகன விபத்தொன்று இடம்பெற்று மூன்று பேர் காயமடைந்திருக்கின்றார்கள், நுவரெலியா உடப்புசல்லாவ பகுதியில். அதே போல கொழும்பு குருநாகல் வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தொன்றில் பன்னிரண்டு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். அதே போல தம்புள்ளை நகரில் இடம்பெற்ற ஒரு வாகன விபத்தில் இரண்டு இளைஞர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது ஒரு ஜீப் வண்டியில் அவர்கள் போயிருக்கின்றார்கள், அது வந்து மரத்தோட போய் மோதி அந்த இரண்டு இளைஞர்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள்.
காணாமல் போயிருக்கும் செவ்வந்தியை பற்றி தகவல்கள் தருபவருக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபா பரிசு என்று சொல்லி போலீஸ் அறிவிச்சிருக்கு தானே. அப்போ ஒருத்தர் பார்த்துக்கிறேன்னு சொன்னால் ஏதாவது ஒரு தகவலை போய் சொல்லுவோம், சொன்னால் பன்னெண்டு லட்சம் ரூபா கிடைக்கும்னு சொல்லி நினைச்சிருப்பார் போலக்கு. போய் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி ஏதோ ஒரு தகவலை வந்து பிள்ளையா சொல்லியிருக்கார். அப்போ போலீஸ் பார்த்துருக்குது. போலீஸே வந்து ஏற்கனவே சரியான கோவத்தில் இருக்கணும், அந்த செவ்வந்தியை வந்து கண்டுபிடிக்க முடியலை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி இருநூறு முந்நூறு இடங்களை வந்து தேடுதல் வேட்டை நடத்தி போலீஸுக்கு வந்து ஒரு கௌரவ பிரச்சனையும் தானே. இப்போ இவ்வளோ காலமாக செவ்வந்தியை கண்டுபிடிக்க முடியலைன்றது ஒரு கௌரவ பிரச்சனையும் கூட என்ன. எனவே போலீஸ் வந்து அவ்வளோ கோவத்தில் இருக்கும்போது, அவ்வளோ ஒரு கடுப்பில் இருக்கும்போது தேவையில்லாமல் ஃபோன் பண்ணி பொய்யான தகவல் சொன்னால் இப்படி இருக்கும். உடனே போலீஸ் வந்து சம்பந்தப்பட்ட ஆளை வந்து அரெஸ்ட் பண்ணி இப்போ இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ஆளை வந்து ரிமாண்டில் வச்சிருக்குது. அவர் வந்து மாத்தறை திக்வல பகுதியைச் சேர்ந்தவராம். அவர் கைது செய்து கொழும்பு நீதிமன்றத்தில் கொண்டு முற்படுத்தின போது நீதிபதி சொல்லிக்க ஆளை பிடிச்சி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ரிமாண்டில் வைக்க சொல்லி, என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஏதோ ஒரு பொய்யான தகவலை கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் செவ்வந்தியை பற்றி தகவல் தெரியும் என்று சொல்லி ஃபோன் பண்ணி போட்டு ஏதாவது செவ்வந்தி பூவை பற்றி சொன்னாரோ தெரியல, எங்கள் ஏரியாவில் நிறைய செவ்வந்தி பூக்கள் இருக்குது வந்து புடிங்கன்னு சொல்லி ஏதாவது சொன்னாரோ தெரியல, இன்னொரு தகவலை வந்து அற உரையா ஏடா கூடமாக சொல்லியிருப்பார் போலக்கு. அதனால போலீஸ் கோவப்பட்டு இப்போ இவரை கைது செய்திருக்கு. யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக இடம்பெற்ற மற்றும் ஒரு மோசடி ஒன்று அம்பலமாக இருக்கிறது. அது என்னன்னு சொன்னா, யாழ் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு தானே, அதுல வந்து பதில் பொறுப்பதிகாரியாக பணியாற்ற ஒரு போலீஸ் பொறுப்பதிகாரியாம். அவர் வந்து இப்ப முல்லைத்தீவுக்கு இடமாற்றப்பட்டிருக்கிறார். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அவருடைய மகன் இருக்கார் தானே, அவர் வந்து ஆக்கள்கிட்ட காசு வென்றது. என்னென்னு சொல்லி காசு வென்றது சொன்னா, ஏதாவது கேசுகள் இருக்குன்னு தானே, போலீஸ் கேசுகள் அந்த பிரச்சனைகள் இருக்குன்னு தானே, அந்த பிரச்சனையிலேருந்து நான் என்னுடைய அப்பாவோட கதைச்சு எனக்கு தெரிஞ்ச ஆக்கள் எல்லாம் இருக்கணும், அவையோட கதைச்சு இதெல்லாம் கிளியர் பண்ணி விடுறேன், இவ்வளோ காசு தான் இவ்வளோ காசு தான்னு சொல்லி எல்லார்ட்டையும் வந்து காசு வந்து வசூலிச்சிருக்கிறார். அதாவது வந்து போலீஸில் இருக்கிற செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு ஆட்களுக்கு வந்து சேவை செய்கிற அடிப்படையில் வந்து இந்த மாதிரி காசை வசூலிச்சிருக்கிறார். இப்போ வந்து போலீஸ் அவரை தேடிக்கொண்டிருக்குது. ஆள் எங்கேயோ வந்து தலைமறைவாகிட்டார், எஸ்கேப் ஆகிட்டார். அப்பா வந்து பதில் பொறுப்பதிகாரி தானே, போலீஸ் பொறுப்பதிகாரி தானே, அவர் வந்து இப்போ முல்லைத்தீவுக்கு இடமாற்றப்பட்டிருக்கிறார். மகனை வந்து இப்போ போலீஸ் தேடிக்கொண்டிருக்குது. இதோட வந்து இலங்கையில தேடப்படுற ஆட்கள் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சு கொண்டே போகுது. பார்த்தீங்கன்னு சொன்னா இஷாரா செவ்வந்தி தேடப்படுறா, அதே மாதிரி போலீஸ் மா அதிபர் தென்னக்கோன் வந்து தேடப்படுறார், அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் ஒரு ஆள் தேடப்படுறார். அவருடைய பேர் வந்து பிரசன்ன ரணவீர. அவரையும் தேடினோம்னு சொன்னா அவர் வந்து ஒரு காணி மோசடியில ஈடுபட்டவராம். முன்னாள் அமைச்சர் என்று சொன்னா காணி மோசடியில ஈடுபடத்தானே வேணும். எனவே வந்து ஒரு காணி மோசடியில ஈடுபட்டிருக்கார். எங்கே என்று சொன்னா களனி பகுதியில. எனவே அது சம்பந்தமாக இப்ப அவர் தேடப்படுறார். எனவே அவரோட சேர்த்து இப்ப இந்த போலீஸ் பொறுப்பதிகாரியினுடைய மகனும் வந்து தேடப்படுறார். எல்லாரும் போய் எங்க ஒழிக்கணும்னு தான் தெரியல. நீண்ட காலமாக போலீஸும் தேடிக்கொண்டு தான் இருக்குது, ஆனா எங்க போய் ஒழிக்கிறாங்கன்னு தான் தெரியல. அந்த பட்டியலை வந்து இப்ப கடைசியா சேர்ந்திருக்கிறார் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் பதில் பொறுப்பதிகாரியாக பணிபுரிந்த போலீஸ் அதிகாரியினுடைய இந்த மோசடி மகன்.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்றைய கேலி சித்திர பகுதியில் கமன் கந்தர் நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்திருக்கிறார். அதாவது கமன் கந்தர்ன்றது தமிழன் பத்திரிகையில வார ஒரு துணுக்கு பகுதி. தமிழன் நாங்கள் சொன்னால் கருத்து கந்தர் என்று சொல்லி சொல்லலாம். அவர் வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பற்றி ஒரு கருத்து ஒன்று சொல்றார். ஆனால் ஏன் இப்படி சொல்றார், எதற்காக இப்படி சொல்றாருன்றதை நீங்களாம் கண்டுபிடிச்சு கீழே கமெண்ட் பண்ண போறீங்க. என்னன்னு பார்ப்போம். கமன் கந்தர் சொல்றார், சும்மா பரபரப்புக்காக அர்ச்சுனா எதுவும் பேசியிருப்பார், அதை போய் என்று சொல்லி நாலு டாக்டர் போட்டு கிடக்குது. சும்மா பரபரப்புக்காக அர்ச்சுனா எதுவும் பேசியிருப்பார், அதை போய் என்று சொல்லி டாக்டர் போட்டு கிடக்குது. எனவே கருத்து கந்தர் ஏன் இப்படி சொல்றார், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பற்றி ஏன் இப்படி சொல்றாருன்றதை நீங்களாம் கண்டுபிடிக்க போறீங்க. எனவே உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.